நானு சில நேரம் நம்ம மீட்டிங்ல ஏதாவது கிஃப்ட் கொடுப்பாங்க, ஒத்துருக்கீங்களா? ஆமா. நான் இந்த ஒரு ஊருக்கு எந்த ஊரும் சொல்ல மாட்டேன், அது நமக்கு சீக்காய் போயிரும் பாருப்பா. அந்த ஊர்ல நான் போயிட்டு அந்த பாஸ்டர்ஸ்லாம் சேர்ந்து எனக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்க. அந்த கிஃப்ட் இந்த பாக்ஸ் சைஸ்க்கு இருந்துச்சு, பெருசா இருந்துச்சு. எனக்கு ஸ்தோத்திரம் இல்ல, அது நல்லா இருக்கும்ல தெரியுமா கிஃப்ட்? ஆமா, பெருசா இருந்துச்சு. அதோ கையில அவரு பாஸ்டர் கமாலியேல் ஒருவரா இப்படி தெரிஞ்சு எழுப்புதல் எழுப்புதல் நல்லா இருக்கு, நான் உங்களை நாங்கள் உற்சாகப்படுத்துறோம் அப்படின்னு கிட்ட நான் அப்படி பெருசா, நான் ரொம்ப வெயிட்டா இருக்கும்ட்டு இப்படி வாங்க பார்த்தா அது 50 கிராம் தான். பெட்டி வெயிட்டோட சேர்த்து 100 கிராம் இருக்கும்னு நினைக்கிறேன். தோத்துறோம். உடனே நான் அதை வாங்கிட்டேன். வாங்கிட்டு வச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். அப்புறம் வீட்டுக்கு போய் உள்ள ஜெபம் பண்ணிட்டு எப்படினாலும் நமக்கு அதை உடைச்சு கழுத என்ன இருக்குன்னு பாத்துறணுங்கிறது மனசு. எத்தனை நைட் ஆனாலும் அந்த கிஃப்டை உடைக்காம நான் தூங்குனதே கிடையாது. என்னை விட என் வீட்டுக்காரி ரொம்ப ஆர்வமா இருப்பா. அது வந்து லேடிஸ்க்கே உள்ள ஆர்வம். இல்லை, தூத்துக்குடியில சொன்னேன், கோயம்புத்தூர் நல்ல லேடிஸ் நீங்க எல்லாம். தோத்திரம் எனக்கு தெரியும், எனக்கு நல்லா தெரியும். என்ன செய்வா தோத்திரம். அப்போ நைட்டு போயிட்டேன். போயிட்டு வீட்டில் வச்சிருக்கேன். சட சடன்னு என் வீட்டுக்காரி பிரிக்கிறா. பாஸ்டர் ஃபெல்லோஷிப்ல கொடுத்த ஒரு பேக்கு, அதுவும் அந்த பாஸ்டர் ஃபெல்லோஷிப் பேர் வேற போட்டிருக்காங்க, அது அந்த ஊரை வேற போட்டிருக்காங்க. நான் எப்படி பாஸ்டர்? நான் பாஸ்டர் மார்களுக்கெல்லாம் கொஞ்சம் குறும்பு ஜாஸ்தி தான். அது அந்த ஊரை வேற போட்டிருக்காங்க. நான் எப்படி பாஸ்டர்? நான் பாஸ்டர் மார்களுக்கெல்லாம் கொஞ்சம் குறும்பு ஜாஸ்தி தான். சும்மா பேக்கு பேக்கா இருக்கு. அல்லேலூயா. புரிந்தவர்களுக்கு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். கோயம்புத்தூர் ரொம்ப பிரைட்டா இருக்கீங்களே. அறிவு கேரளா பக்கத்துல இருக்குன்னா ரொம்ப அறிவு உங்களுக்கு ஜாஸ்தின்னு நினைக்கிறேன். ஸ்தோத்திரம். இவனுக்கு கிஃப்ட கொடுத்த உடனே தீருவின் ராஜா ஈராம், புறஜாதியான ராஜா, ஆசையா கலிலேயாவை பார்க்க வாரான். உள்ள நுழைஞ்சு கலிலேயாவை அப்படி பார்க்கிறான். வேதம் சொல்லுகிறது, அவன் அதுல பிரியப்படவில்லை. பாருங்க, பிரியப்படல. அடுத்த வார்த்தை சொல்லுகிறது, சாலமோனை பார்த்து, சாலமோன், நான் உனக்கு தேவதாரு விருட்சம் கொடுத்தேன், கேதுரு மரத்தை கொடுத்தேன், பொண்ணை கொடுத்தேன், வெள்ளியை கொடுத்தேன், நீ எனக்கு இப்படி விளங்காத ஒரு 20 பட்டணம் கலிலேயாவை கொடுத்திருக்க. I don't like this city. எனக்கு பிடிக்கல, எனக்கு பிடிக்கல. எப்ப பாரு புளி குழம்பா வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
இல்ல சில நேரம் நம்ம பிள்ளைகள் பார்த்துருக்கீங்களா? ஐயோ, இந்த புளிக்குழம்பு படுற பாடு. எனக்கு ஸ்கூல் படிக்கும் போது எங்க அம்மா புளிக்குழம்பு வச்சாங்கன்னா நான் சாப்பிடுவேன். ஒரு ரெண்டு மீனை போட்டிருக்கலாம்ல அப்படின்னு. புளிக்குழம்புல மீனை போட்டா மீன் குழம்பு ஆயிர போகுது. தோத்திரம். அது வாலிப வயசுல எனக்கு, இப்பவும் வாலிப வயசுதான், சின்ன பிள்ளையில எப்படி போயிருவோன்னு, சின்ன பிள்ளையில எனக்கு வந்து எரிச்சலா ஒரு புளிக்குழம்ப கண்டாலே உடனே அப்படி ரொம்ப உடனே எங்க அம்மா உடனே நல்லெண்ணெயை ஊற்றி அதை பிசைஞ்சு எங்க அம்மா கையால சாப்பிடும்போது அது இன்பம் வேற லெவல்ல மாறிடும். ஆசையாயிரும் பாருங்க, புளிக்குழம்பு வேற லெவல்ல மாறிடும். அப்படிதான் நம்மளை ஏமாத்துவாங்க. ஆமா, எனக்கு பிடிக்கல, எனக்கு இந்த காலேஜே பிடிக்கல, எனக்கு இந்த ஸ்கூலே பிடிக்கல, இப்படி 12ஆம் தேதி ஸ்கூல் வச்சா எங்க போவேன், எனக்கு பிடிக்கல. 14ஆம் தேதி ஸ்கூல் வச்சா எனக்கு பிடிக்கல. நம்ம பிள்ளைகள் இப்ப ரொம்ப ஜாலியா இருக்கும். நல்ல வேலை கழுத 12 14 ஆக்கிட்டாங்க, சோத்திரம் அப்படின்னு இருப்பாங்க. எத்தனை பேர் ஆசையோட இருக்கீங்களே, உங்க இருதய துடிப்பெல்லாம் எனக்கு தெரியுதா தங்கங்களா? தோத்திரம். நீங்களும் காலேஜா ஸ்கூலான்னு எனக்கு தெரியல, ஆனா முன்னாடி இருக்கிற ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் உங்க இருதய துடிப்பு எனக்கு தெரியுது. என்ன ஸ்கூலு சை தோத்திரம் பிடிக்கல எனக்கு, இந்த பைக் பிடிக்கல. இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரே இந்த பைக் பிடிக்கல, எனக்கு கேடிஎம் வாங்கிட்டா ரெண்டா உடையிறதுக்கு ஒரே பிடிக்கல, அது பிடிக்கல, இந்த ட்ரெஸ் பிடிக்கல, எல்லாம் இந்த செல்போன் பிடிக்கல. பிடிச்சா எனக்கு ஆப்பிள் தான் பிடிக்குது. ஏன்னா அது ஏவா பாட்டி கடிச்சு பாதியா கொடுத்த ஆப்பிள். ஒழுங்கான ஆப்பிள்னாலும் பரவாயில்ல, முழுசாவா இருக்கு, அது பாதி கடிச்சு வச்ச ஆப்பிள். என்னவோ போங்க. ஈருவின் ராஜா ஈரான் சொல்றான், I don't like, அவன் பிடிக்கல, எனக்கு பிரியப்படல, எனக்கு விரும்பலன்னு சொல்லிட்டு அதுக்கு காபூல் நாடு என்று பெயரிட்டான். காபூல் என்று சொன்னால் பிரியப்படல, விருப்பப்படாத, பிரியப்படாத, ஒதுக்கப்பட்ட, புறம்பாக்கப்பட்ட, இருண்ட அப்படின்னு அர்த்தம். அதுக்கு காபூல் நாடுன்னு பெயரிட்டான். ஏன் இது புறஜாதியின் கலிலேயா மாறிச்சு? தீருவின் ராஜாவாகிய ஈராம் கையில என்னைக்கு இந்த கலிலேயா போச்சோ, அவனுக்கு அது பிடிக்கல, அது விரும்பல, ஒதுக்குனா அது புறஜாதியின் கலிலேயாவா மாறி அது இருண்டு போயிருந்தது. அதை அவன் யூஸ் பண்ணல, அந்த பட்டணத்துல ஒண்ணும் செய்யல, அதை உபயோகப்படுத்தல. ஆனா வேதம் சொல்லுகிறது, இருண்டு போயிருந்த கலிலேயாவைத்தான் இயேசு அந்த புறஜாதியை நான் பிற்காலத்துல மைமைப்படுத்துவேன் என்று சொன்னது போல அது இனி இருண்டு இருப்பதில்லை என்று சொன்ன தீர்க்க தரிசனத்தின்படியே இயேசு இந்த பூமியில வெளிப்பட்டு இந்த கலிலேயா இருண்டிருந்த கலிலேயாவை கர்த்தர் மைமைப்படுத்தினது போல இந்த இரவு நான் சொல்லுகிற உங்க வாழ்க்கை இருண்டு போயிருக்கலாம், ஒதுக்கப்பட்டிருக்கலாம், புறம்பாக்கப்பட்டிருக்கலாம், பிடிக்கலன்னு சொல்லலாம், அவமானமா இருக்கேன்னு சொல்லலாம், என் புருஷனுக்கு என்ன பிடிக்கல, என் மனைவிக்கு என்ன பிடிக்கல, என் பிள்ளைகளுக்கு என்ன பிடிக்கல, என் பெற்றோருக்கு என்ன பிடிக்கல, என் ஊழியருக்கு என்ன பிடிக்கல, என் பாஸ்டர் எனக்கு பிடிக்கல, என் விசுவாசிக்கு என்ன பிடிக்கல, ஏதோ நான் ஒதுக்கப்பட்டு புறம்பாக்கப்பட்டு தள்ளப்பட்டு இருண்டு போய் இருக்கிறேன் என்று இந்த இரவு இந்த மூன்றாவது நாள் வந்திருப்பீர்களானா ஆவியானவர் இந்த இருக்கிற இடத்திலையும் இதை பார்த்து கொண்டிருக்கிற தேவ ஜனத்துக்கு ஆண்டவர் சொல்லுகிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, ஏ புறஜாதியான கலிலேயாவே, ஏ ஒதுக்கப்பட்டவளே, ஏ தள்ளப்பட்டவளே, ஏ புறம்பாக்கப்பட்டவளே, இனி நீ இருண்டு இருப்பது இல்லை. இயேசு கலிலேயாவை மைமைப்படுத்துவாரானோ இன்று இரவு உன்னில் மைமைப்படுவா, உன்னை மைமைப்படுத்துவா. அல்லேலூயா. ஆமென் சொல்லுங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.